என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாசத்திலும் பௌர்ணமி வந்து போயிட்டு தான் இருக்கு. ஆனா சித்திரை மாசத்துல சித்திரை நட்சத்திரத்தில் வரும் பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது. அதுதான் chitra pournami. நம்ம பூலோகத்துல செய்யற பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் எழுதுறவர் தான் சித்திரகுப்தர்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். யமலோகத்துல இருந்துட்டு நம்மள வேவு பார்க்கும் சித்திரகுப்தரை வருஷத்துல ஒரு நாள் chitra pournami அன்னைக்கு வழிபட்டா என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும், அவரோட அருளை முழுமையா பெற அன்னைக்கு ஒரு நாள் என்னெல்லாம் செய்யலாம், சித்திரகுப்த மந்திரத்தை பத்தி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது போன்ற மேலும் பல தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை Subscribe பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த பூலோகத்தில் வாழும் உயிரினங்களுக்கு மரணத்தை நிர்ணயிக்கும் யமதர்ம ராஜாவுக்கு உதவியாளராய் இருக்கிறவர் தான் சித்திரகுப்தர். உயிரை பறிக்கிறது யமதர்மனா இருந்தாலும் ஒரு மனுஷன் இந்த நாள்ல தான் அவரோட உயிரை இழக்கணுங்கிற கணக்கையும், மனிதன் வாழும் நாட்கள்ல அவங்க செய்யற பாவ புண்ணிய கணக்கை வச்சு அவனுக்கு நரகமா சொர்க்கமாங்கிறத நிர்ணயிக்கிறதும் இந்த சித்திரகுப்தர் தான். இப்போ சித்திரகுப்தரை நினைச்சு chitra pournami அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், அவரோட முழு அருளையும் பெற கூற வேண்டிய மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். புதுசா ஒரு நோட்டு புத்தகம் பேனா வாங்கி அதுல சித்திரகுப்தர் படி அளக்கங்கிற வார்த்தையை எழுதி மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை அறையில வச்சு வழிபடணுமா. அவரை வணங்கும் போது நான் கடுகளவு செய்த புண்ணியங்களை மலையளவாகவும் மலையளவு செய்த பாவங்களை கடுகளவாகவும் செய்கன்னு வேண்டிக்கணுமா. எதனால இப்படி வேண்டிக்கணும்னு கேட்டா, ஒரு ஊர்ல புண்ணியமே செய்யாத ஒரு மனுஷன் வாழ்ந்து வந்திருக்காரு. அவர் சித்திரகுப்தனை வழிபட்டு நான் சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்கன்னு வேண்டியிருக்காரு. புண்ணியமே செய்யாம எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும், அதனால நான் ஒரு வழி சொல்றேன், நீ அதைப்படி செய்யணும்னு சொல்லிருக்காரு. உன்னோட நிலத்துல ஒரு கிணறு தோண்டி அதுல பசுமாடுகளை தண்ணி குடிக்க வைன்னு சித்திரகுப்தன் சொல்லிருக்காரு. அதே மாதிரி அந்த மனுஷனும் கிணறு தோண்டி பசுமாடுகளை தண்ணி குடிக்க வச்சிருக்காரு. அந்த கிணத்துல இருந்து வந்த ஊற்று ரொம்ப சின்னதா இருந்ததால ஒரு மாடு மட்டுமே தண்ணி குடிச்சிருந்திருக்கு. அன்னைக்கு அவரோட உயிர் பிரிஞ்சு யமலோகத்துக்கு வந்துட்டாரு. யம தர்மராஜா புதுசா யமலோகம் வந்திருக்கும் மனுஷங்களோட பாவ கணக்கை சரி பார்க்க சொல்லியிருக்காரு. இந்த மனுஷனோட பாவ கணக்கை பார்க்கும்போது அவர் செய்த கடுகளவு புண்ணியத்தை மலையளவா சித்திரகுப்தன் யமதர்மராஜா கிட்ட சொல்லிட்டாராம். ஆனா அவர் தான் புண்ணியமே செய்யலையே, அவர் தோண்டினதோ ஒரே ஒரு கிணறு, அதுல இருந்து கொஞ்சோண்டு தண்ணி வந்ததால தண்ணியை குடிச்சதும் ஒரே ஒரு பசுமாடு, அதனால பெருசா புண்ணியம்லாம் ஒன்னும் சேராதுன்னு 1.5 மணி நேரம் மட்டும் சொர்க்கத்துல வாழ்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர் தோன்றின கிணத்துல இருந்து அதிகமா தண்ணி பெருக்கெடுத்து வந்ததால நிறைய மாடுகள் வந்து அந்த தண்ணியை குடிச்சிருக்கு. இதனால அவரோட புண்ணிய கணக்கு அதிகரிச்சு நிரந்தரமா சொர்க்கத்திலேயே வாழ்ந்திருக்காரு. இப்படி சித்திரகுப்தரை நினைச்சு chitra pournami அன்னைக்கு எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் அது மலையளவா மாறும்னு நம்பப்படுது. மற்ற எல்லா கடவுள்களையும் நம்ம தினமும் வழிபடுற மாதிரி சித்திரகுப்தரை தினமும் நினைச்சு வழிபடுறோமா அப்படின்னா இல்ல.
சித்திரகுப்தனுக்கு உண்டான மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது கூறி மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நம் மரண காலத்தில் நமக்கு ஏற்படும் பயத்திலிருந்து விடுபடலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ சித்திரகுப்தருக்கான அந்த மூல மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சித்திரகுப்தம் மகாபிராங்யம் லேகனிபத்த தாரிணம் சித்தர ரத்னாம்பரதரம் மத்யஷ்யம் சர்வதேகினாம். இந்த மந்திரத்துக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அறிவாற்றலையும் திறமையான சிந்தனையும் கொண்ட சித்திரகுப்தரே, எழுத்தாணி ஏடுகளை கையில் தாங்கி கொண்டிருப்பவரே, நவரத்தினத்தாலான உடையை அணிந்திருப்பவரே, அனைத்து உயிர்களையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் நடுநிலைமையுடன் நீதி கூறும் அரசாக இருப்பவரே, சித்திரகுப்தனான உன்னை மனதார வணங்குகிறோம்னு சொல்லி இந்த மந்திரத்தை மனதார சித்திரகுப்தரை நினைச்சு வேண்டிக்கிட்டு சொன்னா மரண காலத்தில் நமக்கு ஏற்படும் பயத்திலிருந்து விடுபடலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் சித்ரா பௌர்ணமி தினம் அன்னைக்கு சித்திரகுப்தரோட புராண கதையை கேட்பதை வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. சித்ரா பௌர்ணமி தினம் அன்னைக்கு காலையில தொடங்குற விரதம் இரவு பௌர்ணமி நிலவை தரிசனம் செய்து சித்திரகுப்தருக்கு பூஜை செய்து வழிபட்டதுக்கு அப்புறமா விரதத்தை முடிச்சிருந்திருக்காங்க. காலையில வீட்டுல கோலம் போட்டு ஏடு எழுத்தாணி வைத்து விளக்கேத்தி பூஜை செய்யணும். அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் படைத்தும் அவருக்கு பிடிச்ச மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபடலாம். சித்திரகுப்தரை நினைச்சு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கான உதவிகள் செய்யலாம். அப்படி செய்யறதால நம்மளோட பாவங்கள் குறைஞ்சி புண்ணியங்கள் பல மடங்கு அதிகரிக்குமா. புனித நதிகள்ல நீராடியும் கடல்ல குளிச்சும் நம்மளோட பாவங்களை நம்ம குறைச்சிக்கலாம். கடல்ல குளிக்கும் போது நம்மளோட பாவங்களை ஏத்துக்க அங்க குடியிருக்க நம்மளோட பித்ருக்கள், மகரிஷிகள், சித்த புருஷர்கள் தயாரா இருப்பாங்களாம். இது வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கு எண்ணெய் குளியலோட முழுக்கு போடுறேன்னு சொல்லி நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிச்சாலும் பாவங்கள் நீங்கும்னு நம்பப்படுது. சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் இருந்து வரம் பெற்ற சித்திரகுப்தனுக்கு காஞ்சிபுரத்தில் பழமை வாய்ந்த தனி கோயில் ஒண்ணு இருக்கு. இந்த ஒரு நாள் மட்டும் சித்திரகுப்தரை நினைச்சு புண்ணியங்கள் செய்யாம ஒவ்வொரு நாளுமே நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவிகள் செய்யலாம். அப்படி செஞ்சா ஒவ்வொரு நாளுமே சித்திரகுப்தர் நம்மளோட புண்ணிய கணக்கை பல மடங்கா உயர்த்துவார்னு சொல்றாங்க. சித்திரகுப்தர் எப்படி பிறந்தாரு, எதனால மானிடர்களோட பாவ புண்ணிய கணக்கை இவர் எழுதுறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் கைலாயத்துல பார்வதி தேவி அவங்க தோழிகளோட இருந்திருக்காங்க. அப்போ ஒரு பொற்பழகையில ஒரு அழகான இளைஞனோட ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க. ஒருத்தரோட அழகை வர்ணிக்கணும்னா சித்திரம் போல இருக்காங்க, சிலை போல இருக்காங்கன்னு சொல்லுவோம். ஆனா சித்திரமே ஆசைப்படுற அளவுக்கு அவரை பார்க்க ரொம்ப அழகா இருந்திருக்காரு. அந்த ஓவியத்தை பார்த்த பார்வதியோட தோழிகள் இந்த ஓவியத்துக்கு உயிர் கிடைச்சா எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உடனே பார்வதி தேவி அந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்திருக்காங்க. அப்போதான் முதல் முறையா சித்திரகுப்தன் சித்திரத்திலிருந்து பிறந்திருக்காரு. அவனுக்கு சித்திரகுப்தன்னு பேர் வச்சு பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட அழைச்சிட்டு போய் நடந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஒரு தகுதியான பொறுப்பை கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க.
தேவலோகத்தில் மக்களோட பாவ புண்ணியங்களை கணக்கெடுக்கும் பணிக்காக புதிதா ஒருவரை படைக்கணும்னு சிவபெருமான் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. சித்திரகுப்தன் அந்த நேரத்துல பிறந்ததால சிவபெருமானோட அரவணைப்பில் கைலாயத்துல இருந்தபடியே உலக மக்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் முறையா தொகுத்து பொறுப்பா பணிபுரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. சித்திரத்திலிருந்து தோன்றிய இவரை சிவபெருமான் இன்னொரு முறை இந்திரனுக்கு மகனா பிறக்க வச்சிருக்காரு. அது எதனாலனா, தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு அகலிகையோட சாபத்தால் குழந்தை பேர் இல்லாம இருந்திருக்காரு. இந்திரனும் இந்திராணியும் சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காங்க. பத்தினி கொடுத்த சாபத்தை என்னால மாத்த முடியாது, இந்திரனுக்கு நேரடியா பிள்ளை பேரும் கொடுக்க முடியாதுன்னு சங்கடப்பட்ட சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்திரனோட அரண்மனையில் இருந்த காமதேனு பசுவோட வயித்துல சித்திரகுப்தனை மறுபடியும் பிறக்க வச்சிருக்காரு. அந்த பசுவுக்கு குழந்தையா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு சித்ரா புத்திரன்னு பெயர் வச்சிருக்காங்க இந்திரனும் இந்திராணியும். இந்திரனுக்கு மகனா பிறந்த சித்திரகுப்தர் காஞ்சிபுரத்தில் சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காரு. அவர் முன்னாடி தோன்றிய சிவபெருமான் எழுத்தாணியும் ஏடும் வழங்கி உயிரினங்களோட பாவ புண்ணிய கணக்கை சரியா எழுதுற பொறுப்பை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், இனி நீ யமனோட உதவியாளரா இருக்கணும்னு அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்திருக்காரு. புத்திசாலியாவும் தீர்க்கதரிசியாகவும் இருக்கும் தன்னோட மகன் சித்திரகுப்தனை தன் தளபதி யமனோட உதவியாளரா இருக்கட்டும்னு இந்திரனும் அனுப்பி வச்சிருக்காரு. தனி ஒரு ஆளா மனிதர்களோட பாவ புண்ணிய கணக்குகளை சரியா எழுதி வச்சு அவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் இல்லைன்னா தண்டனைகள் கொடுக்கலாம்னு யமனுக்கு யோசனை சொல்லும் கௌரவத்தையும் யமதர்மனுக்கு உற்ற துணையா உதவியாளரா மானிடர்களுக்கான சொர்க்க நரகங்களை முடிவு செய்யறதே சித்திரகுப்தனோட கடமை. சித்திரகுப்தன் அவதரித்த தினமான chitra pournami அன்னைக்கு அவரை நினைச்சு விரதமிருந்து வழிபடுபவங்களுக்கு பாவச்சுமை ஏறாம பாத்துக்குவாருங்கிற வரத்தையும் ஈஸ்வரன் கொடுத்திருக்காரு. சித்திரகுப்தன் 2 முறை chitra pournami அன்னைக்கு தான் பிறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மயனோட மகள்களான நீலாவதி, கர்ணாவதி ஆகிய 2 பேரையும் அன்னைக்கு தான் திருமணமும் செஞ்சிருக்காரு. யமலோகத்துல அவர் அவரோட வேலையை தொடங்குனதும் chitra pournami அன்னைக்கு தான். பௌர்ணமி நாளை நம்ம ஆளுங்களுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மலையே சிவபெருமானாக நினைத்து வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பெல்லாம் பௌர்ணமி நாளை எல்லாரும் ஈசனின் மகன் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இது எதனால? பௌர்ணமி நிலவொளியில் திருச்செந்தூர் கடற்கரையில் தங்கி அதிகாலையில் செந்திலாண்டவரின் ராஜ அலங்காரத்தை தரிசித்தால் நம்மளோட வேண்டுதல்கள் அப்படியே நடக்கும்னு நிறைய பேரு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்வாங்க. இப்படி மலைப்பகுதிகளில் தன்னோட 5 படை வீடுகளை அமைத்துக் கொண்ட முருகப்பெருமான் விதிவிலக்காக கடற்கரையில் குடிகொண்டிருக்கும் அற்புத ஆலயம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் முருகன் கோவில் இயற்கையோடு இணைந்த ஒரு திருத்தலம். மற்ற ஊர்களில் உள்ள கடல் போல் அல்லாது திருச்செந்தூர் கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியதுன்னு திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு.
பாலன் தேவராய சுவாமிகளுக்கும் திருச்செந்தூர் தலபுராணத்தை தமிழில் எழுதிய வென்றிமாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த ஒரு தலம் திருச்செந்தூர். அகத்தியர், நக்கீரர், ஔவையார், அருணகிரிநாதர் மற்றும் பாம்பன் சுவாமிகள்னு இப்படி பல சித்தர்களும் முனிவர்களும் திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி பல பாடல்களை இயற்றி இருக்காங்க. தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம்னு பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல எதை எடுத்துக்கிட்டாலும் திருச்செந்தூர் முருகனோட புகழ தெல்ல தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன் இப்ப கூட திருச்செந்தூர்ல நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களின் பின்னணியிலும் முருகப்பெருமானோட சக்திகளை நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. திருப்பதி போனா திருப்பம் நடக்கிறதை விட திருச்செந்தூர் போயிட்டு வந்தா கண்டிப்பா எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு திருப்பம் நடந்திருக்கும். ஆனா இப்போ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மக்கள் குடும்பத்தோட வந்து திருச்செந்தூர் கடற்கரையில் முழு நிலவினை பார்த்து பூஜை செஞ்சுட்டு விடிய விடிய கண் முழிச்சு அங்கேயே சாப்பிட்டு அதிகாலையில் கடலில் குளித்து முருகப்பெருமானோட விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தா வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும்னு நம்புறாங்க. பணவரவும் நல்வரவும் நடக்கும்னு சொல்றாங்க. குறிப்பா பௌர்ணமி அன்னைக்கு போனா மட்டும்தான் இது சாத்தியம்னு ஒரு தகவல் தீயா பரவிட்டு இருக்கு. முருகன் புகழ் பரவ பரவ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களோட கூட்டம் அதிகரித்து ஒரு பாட்டுல சொல்ற மாதிரி கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையான்னு தெரியாத அளவுக்கு மக்கள் வெள்ளம் திருச்செந்தூரை நோக்கி அணிவகுத்து போகப்படுது. இதனால ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் திருச்செந்தூர் கடற்கரையில் போலீஸ் பலத்த பாதுகாப்பு பணியில ஈடுபடுறாங்க. இரவு நேரத்துல யாரும் கடலுக்குள்ள போகக்கூடாது, கடலுக்குள்ள குளிக்க கூடாது அப்படின்னு தடுப்புகள் அமைத்து தீவிரமா கண்காணித்து வராங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமா தான் திருச்செந்தூர் பௌர்ணமி வழிபாட்டிற்கு மக்கள் கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சிருக்காங்கன்னு திருச்செந்தூர் வாசிகளும் கோவில் அறங்காவலர்களும் சொல்றாங்க. இத பத்தி எந்த புராணங்கள்லையும் ஏன் பண்டைய சங்க இலக்கிய நூல்கள்ல கூட எந்த விதமான தகவல்களும் கூறப்படல. இது ஒரு சில ஜோசியர்களால் கிளப்பிவிடப்பட்ட ஒரு தகவல் தான் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படிப்பட்ட எந்த சம்பிரதாயமும் திருச்செந்தூர்ல கடைபிடிக்கப்படல. சூரசம்ஹாரத்துக்கும் வைகாசி விசாகத்துக்கும் தைப்பூசத்துக்கும் தான் இப்படி மக்கள் கூட்டம் திருச்செந்தூர்ல அலைமோதி இருந்திருக்கு. அப்படி இந்த பௌர்ணமிக்கு என்ன சிறப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி வழிபாடுங்கிறது பழங்காலத்திலிருந்தே நடைமுறையில இருந்த ஒரு பழக்கம்தான். அறிவியல் ரீதியாக பார்த்தா சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று சந்திரன் பிரதிபலிக்குது. பூமி சூரியனை சுற்றி வருவது போலவே சந்திரனும் பூமியை சுத்தி வருது. பூமி மற்றும் சந்திரனின் சுழற்சியில் சந்திரனின் ஒளி முழுவதுமாக பூமிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான் பௌர்ணமி. சூரியனுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதே அளவுக்கு சந்திரனுக்கும் பௌர்ணமி தினத்திற்கும் தனி சக்தி உண்டு. இயற்கை முழுவதுமாக சூழ்ந்துள்ள அனைத்து இடங்களிலும் பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனோட ஆதிக்கம் அதிக அளவுல இருக்கும். அப்படிதான் கடற்கரையிலும் பௌர்ணமி அன்னைக்கு கடல் அலையில் ஏற்படும் ஒரு மாற்றம் நம்முடைய உடலிலும் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது.
இதுக்கு திருச்செந்தூருக்கு தான் போகணும்னு இல்லை, கடற்கரை கோவில் இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கு வேணும்னாலும் நீங்க போய் பௌர்ணமி வழிபாடு செய்யலாம். பௌர்ணமிக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் பெருசா எந்த ஒரு தொடர்பும் கிடையாதுங்கிறது நம்முடைய புராணங்களின் மூலமா தெரிய வருது. ஆனால் பௌர்ணமி நாளில் திருச்செந்தூருக்கு சென்று முருகனை வணங்கினால் மட்டுமே பணவரவும் மன நிறைவும் கிடைக்குங்கிறது நிறைய பக்தர்களோட கருத்தா இருக்கு. பல பேரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்றது திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு. ஆனால் திருச்செந்தூருக்கு போய் முருகனை எப்படி வழிபடணும், திருச்செந்தூருக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. திருச்செந்தூருக்கு எப்படி போய் முருகனை வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தர உண்மையை போதித்து மெய்ஞான பாதைக்கு வழிகாட்டுபவர் தான் குரு பகவான். தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் என்று பெயர் பெற்றவர் முருகப்பெருமான். இவங்க இரண்டு பேரும் ஒரே அம்சமாக வீற்றிருக்கும் ஒரு இடம்தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கணும், மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். குழந்தை பாக்கியம் கிடைக்க, குரு அருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்கிறதுக்கு பல பேரும் போயிட்டு வரக்கூடிய ஒரே இடம் தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்த எல்லாருக்குமே பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தலையெழுத்து மாறுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்து எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு புலம்புறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எப்படி போய் திருச்செந்தூர்ல வழிபட்டா தலையெழுத்து மாறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருச்செந்தூருக்கு நம்ம போய் முருகனை தரிசனம் செய்யறது மட்டும் முக்கியம் கிடையாது. திருச்செந்தூருக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் தெரியுமா? முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் அங்க உள்ள மிக முக்கியமான ஒரு விஷயம். திருச்செந்தூருக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களோட உடலையும் மனதையும் நீங்க தயார்படுத்தணும். இதுக்கு வீட்டுல உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேசணும். உங்களுக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள்லாம் இருக்கலாம். அது எல்லாத்தையும் முருகன் கிட்ட சொல்லி புலம்புறதை விட்டு முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேச ஆரம்பிங்க. மனதார முருகா என அழைத்து நீயே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை காக்க யாருமில்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன்னு மன உறுதியோட இருந்து தினமும் திருப்புகழ் படித்துவாங்க. தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உங்களால கண்டிப்பா உணர முடியும். கனவுலையோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலேயோ முருகனே நேரில் வந்து சில அறிகுறிகளை காட்டுவாரு. அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயமா எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்கிடும். திருச்செந்தூர் போனதும் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கிடுவாரு. திருச்செந்தூருக்கு போனதும் முதல்ல நீங்க நாழி கிணற்றுல குளிங்க. அதற்கு பிறகுதான் நீங்க கடல்ல குளிக்கணும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள தூண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறக்காய் விட்டு வழிபட்டுவாங்க. திருச்செந்தூர்ல 20க்கும் மேற்பட்ட சித்தர்களோட ஜீவ சமாதி இருக்கு. அங்கெல்லாம் போய் அவங்கள முதல்ல வழிபடுங்க. அதற்கு பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட்டுவாங்க. அதற்கு பிறகு முருகன் சன்னதிற்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபடுங்க. அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாளை வழிபடுங்க.
கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டு வாங்குங்க. பன்னீர் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்கும். இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலும் பக்தர்களுக்கு வாரி வழங்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்குரு சம்ஹாரமூர்த்தி கோலத்துல காட்சி கொடுப்பாரு. அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. ஜோதிடத்தில் குரு பகவான் மட்டுமே சுபகிரகம். ஜாதகத்தில் குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள், குரு கிரக பயிற்சியால் பாதகமான பலன்களை பெறுபவர்கள் இந்த திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் உள்ள நாழி கிணற்றில் நீராடி அதற்கு பிறகு கடலில் நீராடி கோவிலுக்கு சென்று செந்திலாண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் குரு பகவானால் ஏற்படும் நன்மைகள் கிடைக்கும். குரு கிரக பயிற்சியால் கெடுதலான பலன் ஏற்பட இருந்தவர்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்படாமல் காக்கும். புத்திர பேறு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை போன்றவற்றிற்கும் குரு பகவானே காரணமாயிருப்பார். திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில் முருகப்பெருமான வழிபடுறது தான் மிகச் சரியான ஒரு விஷயம். குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம்ங்கிறதாலையும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறாரு. திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 8லேருந்து 12 மணி நேரம் அங்கேயே தங்கி இருக்கணும். இந்த கோயில்ல இருந்தபடியே முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரங்களை கூறி வழிபட்டு கோவிலை 9 முறை வலம் வந்து வழிபட்டுவாங்க. இதனால ஒருத்தவங்க எப்படிப்பட்ட துறையில் பணியில் ஈடுபட்டிருந்தாலும் அவங்களுக்கு உயர்ந்த நிலைக்கு போவாங்க. குறிப்பா அரசியல்ல இருக்கவங்க இந்த வழிபாட்டை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லாமல் தவித்தவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும், பொன் ஆபரணங்களின் சேர்க்கையும் ஏற்படும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபடும் போது முருகப்பெருமானோட முழு அருள் கதிர்களையும் நம்ம பெற முடியும். நிச்சயமாக முருகனின் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும்.
வருஷத்துல ஒரு நாள் சித்திரகுப்தரை எப்படி வழிபடணும்னு, சித்திரகுப்தரோட பிறந்த கதை என்னன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்களும் சித்திரகுப்தரை முறையா வழிபட்டு அவரோட அருளை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்கள் கூடவும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.